எவ்வளோ நாள் தளபதி டிஎம்கேவை ரொம்ப ஸ்ட்ராங்காக அட்டாக் பண்ணிட்டு இருந்ததால் ஏடிஎம்கே ரொம்ப சைலண்ட்டாக நல்ல புள்ள மாதிரியும் தளபதிக்கு, அதாவது தாவேக்காக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் பேசிக்கிட்டே இருந்தாங்க. காரணம், தவெக வந்து ஏடிஎம்கேவோட கூட்டணியில் போகும்னு சொல்லிட்டு. ஆனால் எப்போ தளபதி முந்தானத்து நடந்த மீட்டிங்கில் டேரெக்டாக ஏடிஎம்கேவை சேர்த்து அட்டாக் பண்ணதுக்கப்புறமா அவங்களுக்கு இப்போது தெரிஞ்சிருச்சு தவெக வரப்போகிறது கிடையாதுன்னு சொல்லிட்டு. அப்போது இப்போ என்ன ஆச்சு, ஏடிஎம்கே அவங்களோட டர்ட்டி பாலிடிக்ஸை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது எப்படின்னு சொன்னால், இதுவரையும் டிஎம்கே எந்த நெரேட்டிவை செட் பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே நெரேட்டிவ் அவங்களும் செட் பண்ணுறாங்க. அதாவது தளபதி வந்து இதுக்கு முன்னாடி ஊழல் பண்ண மாதிரி, எப்படி ஊழல் பண்ணாரா, பிளாக் டிக்கெட் விற்க சொல்லி ஊழல் பண்ணாராம். ஓகே, அப்போ பிளாக் டிக்கெட்டு விற்ற டைம்லலாம் யார் ஆட்சியில் இருந்தாங்க? நீங்கள் தானே ஆட்சியில் இருந்தீங்க. அதே மாதிரி இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் தானே இருந்தாங்க. ஸோ இந்த 50 வருஷத்தில், சரி போருங்க, ஒரு 30 வருஷத்தில் தளபதியோட வெற்றி சொல்லப்போனால் ஒரு 10-15 வருஷமாக ஒரு வெற்றி பாதையில் வந்துட்டு இருக்காங்க. அந்த வெற்றி பாதை டைமில் நீங்கள் அந்த ஆட்சியில் இருந்தீங்க. அப்போ ஏன் உங்களால் ஏன் பிளாக் டிக்கெட் ஒழிக்க முடியல? ஒரு சாதாரண நடிகராக இருந்த அப்போது அவரு வந்து பிளாக் டிக்கெட்டை ஒழிக்கணுமா, இல்லை நீங்கள் பிளாக் டிக்கெட் ஒழிக்கணுமா? நான் சொன்ன இந்த விஷயம் கரெக்ட் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, அப்படின்னு ஃபாலோ பண்ணிக்கோங்க. பை.